அன்புள்ளம் கொண்ட மகர ராசி அன்பர்களே, இந்த மகர ராசி அப்படிங்கிறது காலபுருஷ தத்துவத்துல பத்தாவது வீடா இருக்கு. பொதுவாக இந்த மகர ராசிக்கு வந்து எல்லாமே கொஞ்சம் டிலேயா கிடைக்கும். கொஞ்சம் இந்த ராசிக்கு அதிபதி வந்து சனி பகவான்றதுனால எல்லாமே கொஞ்சம் டிலேயா கிடைக்கும். இவங்க அதனாலே வந்து தன்னுடைய திறமைக்கு மதிப்பு கிடைக்கல, நம்ம ஒர்க் பண்றோம், ஒர்க் பண்றதுக்கு ஏற்ற நம்ம நல்ல வேலை பார்க்குறோம், வேலை பார்க்குற பார்க்கறதுக்கு ஏற்ற மதிப்பு இல்லை அப்படின்னு நினைப்பாங்க. இவங்களை விட திறமையில கம்மியானவங்க கூட இவங்களை தாண்டி போயிடுவாங்க. பல சந்தர்ப்பங்கள்ல வந்து இவங்க ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து மிஸ் பண்ணிடுவாங்க இது மாதிரியான விஷயங்கள்ல. அதனால வந்து இவங்க அடிக்கடி இடம் மாறிக்கிட்டே இருக்கிறது, இதெல்லாம் வந்து இவங்களுக்கு கொஞ்சம் இயல்பான விஷயமா இருக்கு. ஆனால் நல்ல உழைப்பாளிகள், நல்ல திறமைசாலிகள் அப்படிலாம் இருந்தாலுமே காலம் வந்து இவங்களுக்கு வெல்லலைன்னு சொல்லுவாங்க. காலம் வந்து இவங்களுக்கு கொஞ்சம் எல்லாமே டிலேயா கொடுக்கக்கூடியதை நம்ம பார்க்குறோம். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வந்து கொஞ்சம் நிறைய மாற்றங்கள் இருந்த ஒரு வருஷமா இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கொஞ்சம் கஷ்டமான வருஷம்தான். ஆனா கொஞ்சம் மனசுல கொஞ்சம் தெளிவு கொடுக்கக்கூடிய ஒரு வருஷமா இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. சரி, இனிமே வந்து நம்ம வாழ்க்கையை எப்படி சரி பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு ஒரு மனசுலேயே வந்து ஒரு சில தெளிவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு வருஷமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருந்தது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும் அப்படின்னா, இவங்களுக்கு வந்து அதனால பொறுப்புகள் வந்து அதிகரிக்கும். வேலையில வந்து இன்னும் பொறுப்புகள் அதிகரிக்கும். ஆஹ் உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரம் இந்த வருஷம் கிடைக்கும். கண்டிப்பா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கிடைக்கும். உங்களுடைய ஃபினான்ஷியலா வந்து நீங்க கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க இல்லையா, அதெல்லாம் வந்து கொஞ்சம் ஸ்டெபிளைஸ் ஆகும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இதுதான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு நடக்கக்கூடியதா இருக்கு. பொதுவாக வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க கவனமா இருக்க வேண்டிய விஷயங்கள், இது வந்து ஓவரால் பலன். தனியா வந்து நான் பலன் சொல்லியிருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு எப்படி இருக்கும்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருஷம் ஒவ்வொரு ராசிக்கும் தனியா சொல்லியிருக்கோம். நீங்க அதுல பாருங்க, அதுல வந்து பலன்களும் பரிகாரங்களும் இருக்கும். இந்த பதிவுல வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா, எந்தெந்த மாசங்கள் நமக்கு என்ன மாதிரி காரியங்கள் நமக்கு நல்லா இருக்கும், எந்தெந்த மாசங்கள்ல கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத இந்த பதிவுல நம்ம கொண்டு வர போறோம். இருந்தாலும் வந்து ஓவராலா நம்ம சொல்றோம், நீங்க வந்து இந்த மாதிரி எல்லாம் இந்த வருஷத்துல கொஞ்சம் டோட்டலா இப்படி கிடைக்கும். பட் நீங்க கவனமா இருக்க வேண்டியதுன்னா, ஓவர் மைண்ட் வந்து கொஞ்சம் ப்ரெஷரா இருக்க மாதிரி ஓவர் ப்ரெஷர் இருக்கும். வேலைக்கும் வீடு வீடு குடும்பம் வேலை அப்படின்றது ரெண்டு விஷயங்கள் இல்லையா, ரெண்டையும் வந்து சமநிலையா வச்சுக்கணும். வேலைக்கு மதிப்பு கொடுக்கணும்னு வீட்டை மிஸ் பண்ணிடக்கூடாது, இல்லை வீட்டுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொல்லி வேலையை நம்ம இழந்துடக்கூடாது. ஸோ ரெண்டையும் வந்து கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணிக்கணும். இந்த மா இதை மட்டும் நீங்க பண்ணிட்டீங்கன்னா இந்த வருஷம் வந்து கண்டிப்பா உங்களுக்கு நல்ல சிறப்பான வருஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறேன். இதுல வந்து இந்த இந்த வருஷ பலன்கள்ல உங்களுக்கு எந்தெந்த மாசங்கள் நல்லா இருக்கும், எந்தெந்த மாசங்கள் நீங்க கவனமா இருக்கணும் அப்படின்னு அந்த பதிவுல பார்க்க போறோம். இதெல்லாம் வந்து ஜென்ரலா நம்ம சொல்லக்கூடிய ஒரு பொதுவான பலன்கள். அதாவது சந்திரனுடைய நகர்வுகள், இது மாதிரி கிரகம் இன்னைக்கு கிரகம் எப்படி இருக்கு அப்படி கோச்சாரம்னு பேரு. இன்னைக்கு கோள்களுடைய சாரங்கள் எங்கெங்க இருக்கு அப்படிங்கிறத வச்சு நம்ம சொல்றோம். ஆனா ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலையும் அவங்களுக்கு எந்த லக்னம், அப்போ வந்து இந்த கோள்கள் வந்து எத்தனை எந்த வீட்டுக்கு அதிபதி, அந்த மாதிரியும் பலன்கள் தருவாங்க. அப்போ வந்து உங்களுடைய ஜாதகத்தை வந்து பார்த்தீங்கன்னா தசா புத்தி நடக்கிறது, அந்த தசாநாதன் புத்திநாதன் உங்களுக்கு எந்த இடத்துல இருக்கு, அது வந்து உங்களுக்கு சாதகமான இடத்துல இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து தான் இந்த பலன்கள் நடக்குது. ஸோ உங்களுடைய சுய ஜாதகத்தையும் நீங்க பார்த்துக்கிறது ரொம்ப முக்கியம். உங்களுடைய குடும்ப ஜோதிடர் இருந்தால் அங்கே போய் பாருங்க, ஒரு கிளான்ஸ் பார்த்துக்குங்க. அப்பதான் நீங்க முக்கியமான காரியங்கள்ல நம்மள செஞ்சுக்கலாம். இப்ப நான் சொல்ற அந்த மாசம் நல்லா இருக்கு, அப்ப தசாபுத்தி நல்லா இருக்குன்னா கரெக்டா நம்ம பண்ணிடலாம். ஸோ அது மாதிரி தான் உங்களுக்கு முக்கியமான காரியங்கள் நடக்கும்போது நீங்க ஒரு ஜோ ஜோதிடரையும் ஒரு தரம் ஒரு ஆலோசனை பண்ணிக்கிறது நல்லது. அப்படி யாரும் இல்லைன்னா நீங்க என்னை தொடர்பு கொள்ள கீழே நம்பர் இருக்கு. இந்த பதிவுல வந்து நம்ம பொதுவாக உங்களுக்கு ஜனவரி மாசம் ஜன இந்த ஜனவரி வந்து உங்களுக்கு ஓரளவு நல்லா இருக்கும். ஏன்னா கேரியர்ல வந்து ஒரு நல்ல ஒரு தொடக்கம் இருக்கும். இது வரைக்கும் வந்து நீங்க இருந்த வே வேலையிலேருந்து மாறலாம்னு நினைச்சிருப்பீங்க. அதுக்கு சம்பந்தமான ட்ரைனிங் மாதிரின்னு வச்சுங்களேன், ஒரு சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு ஒரு அனுபவங்கள் கிடைக்கும். ஸோ இது வந்து ஒரு கேரியர்ல ஒரு ஒரு புது பொறுப்புகள் வந்திருப்பீங்க. அந்த புது பொறுப்புகள் வந்து இப்போ எப்படி இருக்கு, அந்த உங்க அதுல வந்து ஒரு நல்ல பாதையில போவீங்க. நல்ல பாதையில போறதுக்கு இந்த ஜனவரி மாசம் வந்து நல்ல உதவி பண்ணும். அது மட்டும் இல்லாம மேல இன்னும் கொஞ்சம் மேல புதிய பொறுப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். ஆஹ் உங்க மேல வந்து எல்லாரும் நம்பிக்கை வைப்பாங்க, சரி இதை செஞ்சிருவாரு அப்படின்ற மாதிரி உங்க மேல ஒரு நம்பிக்கை வைப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து இந்த ஜனவரி மாசத்துல நடக்கும். ஜனவரி மாசம் வந்து ஒரு ஃபவுண்டேஷன் போடுறதுக்கு, ஒரு ஸ்ட்ராங்கான ஃபவுண்டேஷன் போடுறதுக்கு ஒரு உகந்த மாதமா இருக்கு. புது ரோல், நியூ ரெஸ்பான்சிபிலிட்டி, லாங் டேர்முக்கு இது அப்படியே நம்ம எதிர்காலத்துக்கு ஒரு திட்டமிடல் அப்படின்ற மாதிரி நீங்க இந்த மாசத்தை நீங்க எடுத்துட்டு போகலாம். இதுக்கு அடுத்தபடியா உங்களுக்கு நல்லா இருக்கக்கூடிய மாசம் அப்படின்னா மார்ச் மாசம். மார்ச் மாசம் வந்து இன்னும் வேலையில அடுத்த ஸ்டெப் போறதுக்கு மார்ச் மாசத்துல இன்னும் வந்து முன்னேற்றங்கள் இருக்கும். நீங்க வந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நீங்க போட்ட அக்ரிமெண்ட்ஸ் எல்லாமே வெற்றி ஆயிடும். அக்ரிமெண்ட்ஸ் எல்லாமே கரெக்டா சூப்பரா நடந்துரும். ஸோ அதனால அதெல்லாம் அக்ரிமெண்ட் ஆயிடும். உங்களுடைய பிஸ்னஸ் வந்து நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு வளரும். ஸோ இது வந்து மார்ச் மாசம் உங்களுக்கு நடக்கும். இது வந்து உங்களுடைய வேலையில ஒரு முன்னேற்றமான காலம் அப்படின்னு நீங்க எடுத்துக்கலாம். வேலை பார்க்குறவங்களுக்கு, தொழில் பண்றவங்களுக்கு உங்க பிஸ்னஸ்ல ஒரு முன்னேற்றமான காலம், ப்ரொஃபஷனல் க்ரோத் அப்படின்னு நீங்க எடுத்துக்கலாம். உங்களுடைய நீங்க ஒரு புது ப்ராஜெக்ட் இது பண்ணால் அந்த ப்ராஜெக்ட் அப்ரூவல் ஆகும். அதாவது ஐடி ஃபீல்டில் நடக்குது இல்லையா, அப்போ வந்து ப்ராஜெக்ட் எல்லாம் எப்படின்னா ப்ராஜெக்ட் அப்ரூவல் ஆகும். பிஸ்னஸ் வந்து பண்றவங்க பிஸ்னஸ் டீல்ஸ் வந்து சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த மாசத்தை எடுத்துக்கலாம். இந்த மாதம் வந்து வந்து உங்களுக்கு வேலையில ஒரு முன்னேற்றமான ஒரு மாசமா இருக்கும். இதுக்கு அடுத்து நல்லா இருக்கக்கூடிய மாசம் அப்படின்னா ஜூன் மாசம்.
ஜூன் மாசத்துல வந்து உங்களுக்கு பண வரவுகள் அதிகரிக்கும். கும்பராசிக்கு வந்து ஏன்னா குரு பார்வை வந்துடுது, உங்களுக்கு பண வரவுகள் அதிகரிக்கும். அது வந்து நீங்க அதை வந்து பண வரவு பொறுத்து நீங்க சேமிக்கிறது, முதலீடு பண்றது, இதெல்லாமும் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன், ஒரு சில கடன்களை நீங்க அடைப்பீங்க, உங்களுக்கு கடன் சுமை குறையும். ஏன்னா வருமானம் அதிகரிக்கும் போது கடன் சுமை குறையும் அப்படின்றத பார்த்தா இது வந்து ஜூன் மாசம் உங்களுக்கு நடக்கும். ஃபினான்ஷியலா நல்ல ஒரு ஸ்டே ஸ்டேபிள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாசமா இருக்கு. நீங்க வந்து சரியா வந்து நமக்கு இவ்வளவு வருது, இப்படி இப்படி பண்ணணுன்ற ஒரு பிளானிங் அது மாதிரி வச்சு செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பா பெஸ்டா இருக்கும். ஏதோ இந்த மாசம் ஃபினான்ஷியல் குரோத் அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம் ஜூன் மாசம். அதுக்கு அடுத்து செப்டம்பர் மாசம். செப்டம்பர் மாசத்துல நீங்க வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கிறதுக்கு, உங்களுடைய வந்து கேரியர்ல வந்து ஒரு பெரிய குரோத், ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வுகள் நடக்கிறதுக்கெல்லாம் இந்த மாசம் நல்லா இருக்கு. ஆஹ் குடும்பத்திலையும் அமைதியா இருக்கும். எதிர்கால திட்டங்களுக்கு வந்து நம்ம கரெக்டா அப்படி பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் பண்றதுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. இதெல்லாம் வந்து இந்த இந்த டிச- செப்டம்பர் மாசம் உங்களுடைய ரொம்ப நாள் உழைப்புக்கு கேட்ட கிடைச்ச அங்கீகாரம் நீங்க எடுக்கலாம். வேலையில வந்து நெக்ஸ்ட் ஸ்டேஜ் ப்ரொமோஷன்ஸ் இதெல்லாம் வந்து நடக்கக்கூடியது. உங்க கேரியர்ல ஒரு முக்கியமான ஒரு திருப்பு முனையான ஒரு மாசம் அப்படின்னு நீங்க எடுத்துக்கலாம் இந்த செப்டம்பர் மாசத்தை. இதுக்கு அடுத்து வந்து உங்களுக்கு நல்லா இருக்கக்கூடிய மாசம் டிசம்பர் மாசம். டிசம்பர் மாசம் வந்து அப்பாடி நல்லா சூப்பரா இந்த வருஷம் வந்து நமக்கு நல்லா பிரிச்சிடா, நம்ம முன்னால இருந்ததை காட்டிலும் அடுத்த ஸ்டேஜுக்கு வந்துட்டோம் அப்படின்னு ஒரு நிம்மதியான இருக்கிறது. அதனால குடும்பத்தோட அமைதியா இருக்கிறது, குடும்பத்தோட வெளியில நம்ம குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கிறது, வெளியில டிராவல் பண்றது, இதுக்கெல்லாம் வாய்ப்புகள் நிறைய இருக்கு இந்த டிசம்பர் மாசத்துல. அதனால வந்து எதிர்காலத்தை பத்தின திட்டங்கள்லாம் கரெக்டா இருக்கும், எல்லாமே ஸ்மூத்தா போயிட்டு இருக்கு. இதே மாதிரியே நமக்கு வந்ததுனாலே நம்ம நல்லா முன்னேறிடுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய நம்பிக்கை குடிக்க கொடுக்கக்கூடிய ஒரு சாதனை புரிஞ்ச ஒரு திருப்தி கொடுக்கக்கூடிய ஒரு மாசமா இருக்கு டிசம்பர் மாசம். இந்த வருஷம் முழு முழுக்க நீங்க உழைச்ச பலன் வந்து இந்த டிசம்பர் மாசத்துல உங்களுக்கு கிடைக்கும். நீங்க வந்து இதுல கவ கவனமா இருக்க வேண்டிய மாசங்கள்னு பார்த்தோம்னா ஏப்ரல் மாசமும் ஆகஸ்ட் மாசமும் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா இந்த ஏப்ரல் மாசத்துலயும் ஆகஸ்ட் மாசத்துலயும் வேலை ஒர்க்கு ப்ரெஷர் இருக்கும். அதனால வந்து மென்டல் ஸ்ட்ரெஸ் இருக்கும். கொஞ்சம் வந்து டயர்ட்னஸ்ஸு, என்ன போ அப்படின்ற மாதிரி கொஞ்சம் சலிப்பான ஒரு மனநிலைமைகள் இதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மாதிரி குடும்பத்துக்கும் நீங்க நேரம் ஒதுக்கி, இல்லாட்டினா வீட்லயும் கொஞ்சம் பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. வீட்டுல வந்து அடிக்கடி பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் ஏப்ரல் மாசமும் ஆகஸ்ட் மாசமும் நீங்க இந்த வருஷத்துல கவனமா இருக்க வேண்டிய மாசங்கள். இதெல்லாம் வந்து நம்ம பொதுவா வந்து என்னன்னா எந்த மாசம் நம்ம நல்லா இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த பதிவு போடுறோம். ஆனா உங்களுக்கு நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் எது, நீங்க எப்படி வணங்கணும் அப்படின்றத பத்தி நம்ம தனியா ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இந்த வருஷ பலன்கள் அப்படின்னு வீடியோ போட்டிருக்கோம். நீங்க அதை பார்த்தீங்கன்னா நல்லா புரியும். நம்ம சேனல்ல வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய எண்ணங்கள் என்ன, உங்களுக்கு வந்து இது இந்த நம்ம சொல்றதனுடைய இதுல வந்து உங்களுடைய நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்கன்றத எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம இன்னும் வந்து என்ஹான்ஸ் பண்ணி இன்னும் நல்லா நல்லபடியா பண்றதுக்கு முயற்சி செய்வோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.